கிங்டம் படம் தொடர்ந்து திரையிடப்பட்டு இருக்கிறது. அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
படாது, திரையிடப்படாது. இப்ப வந்துட்டேன்ல, போற இப்ப நாளைக்கு போய் சென்னைக்கு போயிடுறேன்ல, எந்த திரையரங்குல தான் ஓடுதுன்னு பாத்துருவோம். தணிக்கை அதிகாரிகள் கவனமா இருக்கணும். ஒரு படங்களை இங்க இங்க எடுக்கும்போது சின்னதா ஒரு உரையாடல் வருது, இந்த சாதி சார்ந்தவர்கள் வருத்தப்படுவார்கள், இந்த மதத்தை சார்ந்தவர்கள் வருத்தப்படுவார்கள், பிரச்சனை வரும் சொல்லி நீங்க தணிக்கையில நீக்கிற நீங்க இவ்வளவு ஒரு உலகத்தின் மூத்த இனம், ஒரு பெருத்த தமிழ் தேசிய இனத்தை அசிங்கப்படுத்தி ஒரு படம் வருது, இங்க பிரச்சனை வரும், இங்க கலவரம் வெடிக்கும்னு தெரியாதா? ஒரு சட்டம் ஒழுங்கு மீறல் நடந்தா என்ன பண்ணுவீங்க? எப்படி பொறுப்பற்று நீங்க தணிக்கை இதை கொடுக்குறீங்க? அவன் என் இன மக்களை ராட்சசன்கிறான், அரக்கன்கிறான், அதை சகித்துக்கிட்டு நீங்க அரக்கனா சொல்லுங்க? அறம் சார்ந்து வாழ்ந்துன்ற மறவர் கூட்டத்தை நீ அரக்கர்கள் ராட்சசர்கள்னு சொல்லிட்டு போவ. வரலாற்றை எண்ணில வரலாற்றை திரிச்சு திரிச்சு நீ மாத்தி மாத்தி பதிவு பண்ணி வச்சுட்டு போவ. நாங்க எதிர்க்கவே இல்லைன்னா வருங்கால பிள்ளைகள் பார்த்து இப்படித்தான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் நினைச்சுக்கிறதா எப்படி சொல்லுங்க? நீங்க தமிழனை என்னைய திட்டி என் தாயை இழிவுபடுத்திட்டு எனக்கிட்டே நீ பணம் வாங்கிட்டு போயிருவேன் அப்படி என் இனத்தை அவமதிச்சுட்டு என் மக்கள்கிட்ட இருந்தே பணத்தை வசூலிச்சுட்டு போயிருவேன்னா இது மாதிரி ஒரு மானங்கட்டதனம் இருக்குதா? இதை சகித்துக்கிட்டு இருக்க சொல்றீங்களா? அப்படி எனக்கு என் காசு தேவைப்படுது உனக்கு. நான் தான் கேவலப்பட்டவன், கேடு கட்டவன், மானம் கட்டவன். அப்புறம் எதுக்குடா என் காசு உனக்கு? எதுக்கு என் என் மண்ணில் திரையிடுற? எதுக்கு திரையிடுற?